உறவுகளே வணக்கம், நான் ஜோன் பேசுகிறேன். இந்த காணொளி வந்து நான் முதல் போட்ட காணொளியின் ரெண்டாவது பகுதியாக தான் இருக்கும். சிட்டியை சுற்றி இருக்கிற பல இடங்கள், உல்லாச பயணிகள் வந்து பார்க்காத இடங்களையும் கூட பதிவு செய்திருக்கிறேன். நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள காணொளியாக அமையும் என்றதை எதிர்பார்க்குறேன். Thank you. வீடியோக்குள்ளே போவோம் வாங்கும்.
இந்த இடம் வந்து பெரும்பாலும் டூரிஸ்டுகளுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சிருக்கு. நல்ல படங்கள், இங்கே இடங்களில் வரைஞ்ச படங்கள், உடுப்புகள், வித்தியாசமான ஒரு பாதையாக இருக்குது. வித்தியாச உடுப்புகளும் வச்சு விற்கிறாங்க. இங்கே பேக்குகள், இந்தியாவில் நல்ல உடுப்பு கடை, இந்தியன் உடுப்புகளாக இருக்குது பெரும்பாலும். பாருங்க, இந்தியன் உடுப்புகளாக இருக்குது. பேக்கு,
उनको समझ में भी नहीं आता कि रेसिज्म कर रहे हैं। मेरे अंदर एक बुरी आदत
பைக் ஷாப். வாடகைகள் இங்கே வந்து எங்கேயுமே பைக் வாடகைக்கு எடுக்கலாம். வேலை எங்கே பார்த்தாலும் பைக் ஷாப்புன்னு எழுதி பைக் வாடகை குடிக்கணும். அது தவிர திருப்பி ஒரு வடிவான பில்டிங்கை உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். புக்ஸுகள், அதில் முன்னுக்கு எல்லாம் இந்தியன் உடுப்புகள் பார்த்தீங்களே, ஊதுபத்தி மணக்குது இந்தியன் உடுப்புகள். அப்படியே நேராக போட்டாமே.
யா, அப்படியே நேரம்.
இது வந்து இந்த பழைய, இது என்னென்னு சொல்கிறது, ரெக்கார்ட்,
இந்த ரெக்கார்டு
அந்த ரெக்கார்ட் பிளேயர்னு சொல்கிறது. இங்கே இது என்னடா இந்த தூபி,
இதான் அவங்களோட அந்த ஃபேமஸான இடம் போடுறது.
இந்த பார்த்தீங்களா அந்த சைக்கிளை என்ன சின்னம்மான்னு சொல்கிறாங்க. இந்த சைக்கிள் அப்படியே செஞ்சு வச்சுக்கிறாங்க கையால். எப்படி சைக்கிளும் இப்படி சைக்கிளும் தான் நீங்கள் கூட சைக்கிளே ஒரு விதமான சைக்கிள். இந்த பாருங்க, ஜாக்கெட் இருந்தால் உங்களுக்கு விருப்பமான ஜாக்கெட் மாதிரி இருக்கு வேணுமே. ஜாக்கெட்டுகள், டிஷர்ட்டுகள், டிஷர்ட்லேயும் அப்படியே ஒவ்வொரு இதை அடித்து கொடுப்பாங்க. உங்களுக்கு விருப்பமாண்டா நான் என்ன வேணுமோ இந்த எப்படி ஃபோட்டோ, ஓவியங்கள். ஆனால் இங்கால வந்து இதுக்குள்ளே டூரிஸ்ட் எக்கச்சக்கமாக காணக்கூடிய மாதிரி இருக்கேன்னு. இங்கே இந்த லெதர் மந்த் இது செகண்ட் ஹேண்ட் ஷாப் மாதிரி கிடக்கடா இல்லையே?
இருக்கு எனக்கு பார்க்க என்னன்னு தெரியும்.
இந்த விலைக்கு அப்படி தான் நினைக்கிறேன். விலை குறைவாகவும் இருக்குது. இந்த இதை பார்த்தீங்களா, வித்தியாசமான ஒரு ஜாக்கெட். ஏயா இது செகண்ட் ஹேண்ட் ஷாப் தான், ஒரு மார்க்கெட் மாதிரி தான்.
செகண்ட்
ஆனால் புது உடுப்படம் இருக்குது, பழைய உடுப்படம் இருக்குது, தாழ்ச்சி உடுப்படம் இருக்குது. பாருன்னா பொருள் தேடுறேன்னு சொன்னால் அதுகளில் ஃப்ளோ மார்ட்டுன்னு சொல்கிறது இல்லை, எங்கள் இடத்துல வடிவான இதுகள் இருக்குது.
அதுதான் வடிவானது.
கடையில் கூட நீங்கள் வேண்ட முடியாத சாமான்களும் இங்கே வேண்டலாம்.
வடிவானது.
ஃப்ளோ மார்ட் தான் இது. எங்கள் இடத்துல அந்த அந்த இடத்துல சுவிஸ்லேயும் இருக்குது இல்லை ஃப்ளோ மார்ட் சில சில இடங்கள். அப்படியே போவோம். சில சில ஆட்களுக்கு நாங்கள் காணொளி பதிவு செய்கிறது பிடிக்காது. நாங்கள் வந்து அதை எடுத்து போடக்குள்ள சிலவளை வந்து வேண்டாம் நோ நோ வினோம். அப்போ நான் அதை பெருசுப்படுத்துகிறேன். ஓகே, ஒன்றும் பிடிக்க இல்லையா, பேசாமல் எடுக்காமல் எந்த பாட்டுக்கு போய் கொண்டிருப்பேன். பிடிக்காட்டி போய் அந்த இடத்துக்கு பிரச்சனையில் விலத்தி போகலாம். பார்த்தீங்களா? ஓகே. ஆனால் கட்டிடங்கள் வந்து உண்மையாக வித்தியாசமாக எல்லாம் வித்தியாசம் தானே. ஒன்றை விட்டு ஒன்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான கட்டிடங்கள். இதை பார்த்தீங்களா, இந்த இங்கால பக்கம் இருக்கிற கட்டிடங்கள் புது கட்டிடங்களுக்கும் பழைய கட்டிடங்களுக்கும் உடனே வித்தியாசம் தெரியுது. இது என்ன இது இந்த இடம்
கப்பல்கள் நிக்குது பின்னுக்கு.
பெரிய ஆப்பலடா.
ஐயோ, அந்த பின்னுக்கு, அந்த பின்னுக்கு நிக்குது கப்பல் பெருசு.
அதான் நீங்கள் வந்து போதுமான சனத்தொகை கூட இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி இட வசதிகளும் இருக்குது. நல்ல விரிஞ்சு பரந்த இடங்கள், நல்ல வடிவாக இருக்குது. இப்படி சைக்கிள் பாதைகள் திருப்பி இப்படியே கொடுத்துக்கிறாங்க அங்கேயும். பாருங்க, இந்த பிரிட்ஜ் நம்மள வடிவான ஒரு பிரிட்ஜ். இது ஒரு ஃபேமஸான பிரிட்ஜுன்னு தான் கேள்விப்பட்டேன். நான் என்ன பேருன்னு தான் தெரியல. அதில் பார்ப்போம், அதில் அடிச்சிருப்பான் சில அவ்வளோ பேர். போட்டில் எல்லாம் சனம் வருது. எல்லாம் நார்மலாக எல்லா இடமும் கப்பலில் போய் பார்க்கலாம் இந்த இடங்கள்ல. ஓகே, மற்றது வந்து இந்த சேரு கூட அந்த நான் சொன்ன கலர் அடிச்சுக்கிறாங்க மாதிரி பெயிண்டிங் நல்ல வெளியே இருந்தால் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
பார்த்தீங்களா, வடிவாக வடிவாக இருக்குல்ல இந்த பகுதி, நல்ல வடிவான பகுதி. போட்டிங் செய்கிறதுக்கு சூப்பர் ஏரியா. வேறு எங்கே போனாலும் நல்ல இடங்கள் இருக்குது, இதுக்குள்ள பார்க்கலாம். எங்கே போனாலும் எதுனாலும் ஒன்று ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சில சில இடங்கள்ல அப்படியே இளம்படிகளும் கஞ்சா அடிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பிரிட்ஜில் அடிச்சிருப்பானே எங்கேயும் ஒரு மூலையில் பேர் பாருங்களேன்.
அந்த நாங்க நான் வந்து சொன்னேன், அது வந்து அந்த பிரிட்ஜ் வந்து அதான் அந்த ஸ்கினி பிரிட்ஜ் வந்து சொல்லுவோம்.
ஏன் ஸ்கினி பிரிட்ஜா?
போட்டு வச்சாங்க.
ஐயா
இதுக்கு மேக்
ரோட்டை தாண்டி அங்கால போக முடியும் யோசிக்கிறேன். அப்படியே ட்ரைவ் டக்காண்டு போக பார்ப்போம்.
Excuse me. Do you want to take a picture of us, please?
A of course. அந்த பிரிட்ஜுக்கு போனாங்களே.
இல்லை, அதுதான் நாங்க மேப்பில் போட்டு வந்தோம்.
அந்த பிரிட்ஜுக்கு தான் நாங்கள் போக முடியும்.
அது ஓப்பன் ஆகும் அந்த பிரிட்ஜ்.
அந்த பிரிட்ஜ் ஓப்பன் ஆகுமே,
அது இந்த சின்ன சின்ன ஷிப்புகள் போய் வர்றது அது ஓப்பன் ஆகும். அதான் அந்த எங்கட அந்த மேப் இதுல இருந்த.
ஓப்பன் ஆகும். ரைட் ரைட். அதை தேடி தான் இப்போ வந்தேன் நாங்கள். இந்த இதுலேருந்து நாங்கள் ஆப்போசிட்டாக பார்க்குற அந்த பிரிட்ஜ் வந்து ஓப்பன் ஆகும்.
அதுதான் வந்து.
இங்கே கன பிரிட்ஜில் அப்படி ஓப்பன் ஆகுது. பெரிய கடல் அங்கால சமுத்திரம் பிரிட்ஜ் கூட ஓப்பன் ஆகுது என்ன, ஓப்பன் ஆகி கப்பல்கள் ஊடுருவ இதுகள் கொடுக்குறாங்க. இங்கே தான் அதை நான் பார்க்குறேன் ஒரு ஆழத்துக்கு இப்படியான பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜும் ஓப்பன் ஆகி திறக்கும். இப்போ கப்பல் இதுக்குள்ளே போக்குள்ளே இது ஓப்பன் ஆகி திறக்கிற ஒரு பிரிட்ஜ் தான் இது. இந்த இடம் டோட்டலியாக வித்தியாசமான ஒரு ஏரியா என்ன. இந்த இடத்த பார்க்கக்குள்ள பெரும்பாலும் மீன்பிடி தொழில் கடற்கரையில் காண்ற மாதிரி கன போட்டுகள் நிற்கிது. பெரிய போட்டுகள் நிற்கிது, சின்ன போட்டுகள் நிற்கிது. மற்றது ஆட்கள் கூடுதலாக வந்து இதில் ட்ராவலிங் பண்ணி கொண்டிருக்கணும். டூரிஸ்ட்டுகள் எல்லாம் வந்து அதில் அகலமான கடற்கரை இது இதாக இருக்குது கால்வாயா. அங்கே பாருங்க, அதுக்கு இருந்து சனம் வருது, அதுக்கு இருந்து சனம் வருது, இதுக்கால சனம் வருது. என்ன கொஞ்சம் டிராஃபிக், போட் டிராஃபிக் கூட இடமா இருக்குது.
ம்.
இந்த இதுக்கால இருந்து சனம் வருது.
அப்படி கூடுதலாக டிராஃபிக்கான போட் டிராஃபிக்கான ஏரியாவாக இருக்குது. இது இப்படி வீடுகள்லாம் எனக்கு கூடுதலாக பார்க்குறேன். இப்படி பில்டிங் அடுத்தடுத்து இருக்குது. அதோட இந்த படிக்கட்டுகள் அப்படியே ரோட்டுக்கரையிலேயே அப்படியே படிக்கட்டுகள் ஏறி வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி. அடுத்தது எல்லாருக்கும் இப்படி கெல்லர் ஒன்று இருக்கும். அதான் எனக்கு அந்த ரோட்டுக்கரையால் கெல்லரில் ஸ்டூலை போட்டுட்டு அந்த அந்த இடங்களில் வெளியால் இருப்பினோம். இப்போ முன்னுக்கு ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. அந்த பிரிட்ஜும் கப்பல் வரக்குள்ளே திறந்து பூட்டும். அந்த பிரிட்ஜை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் இப்போ இவ்வளோ தூரம் வந்தது. பாருங்கள், அந்த முன்னுக்கு கண்ணுக்கு தெரிகிற பிரிட்ஜ் தான் அந்த பிரிட்ஜ். இந்த முன்னுக்கு தெரியுது, அந்த தெரிகிற பிரிட்ஜ் தான், கண்ணுக்கு தெரிகிற பிரிட்ஜ் தான் பூட்டி திறக்கிற பிரிட்ஜ். இந்த முன்னுக்கு இருக்கிற அந்த கப்பலையும் பாருங்க, ஊர் கப்பல் மாதிரி இருக்குது. முந்தி வந்து நயினாதீவுக்கு முந்தி நயினாதீவுக்கு இப்படி போயிட்டு தான்டா போனது நான் சின்ன வயசில். இப்படியான இதே மாதிரி போட் உள்ளுக்கு இருந்து வெளியால் பார்க்கலாம். இப்போ இது பாவனை இல்லாமல் வச்சுக்கிறாங்க போல இருக்கேன்னு வீடாக்கி வச்சிருக்கிறாங்கடா. சனம் உள்ளுக்கு இருக்குடா, இது வீடு. இங்கே அப்படியே சனப்பாவனைக்கு இல்லாமல் சனம் அப்படியே வீடாக்கி போட்டு வித்தியாசமாக இருக்கு பாருங்க. இதுலேயும் சனம் வந்து அப்படியே வெளியே இருந்து சாப்பிடுது. இது நல்ல ஒரு பாதை உண்டு. இதை பாருங்க, இந்த ஜன்னல்களும் நல்ல வடிவாக வித்தியாசமான கேர்டன்கள் போட்டிருக்கு. இந்த பிரிட்ஜை தான் சொன்னாங்க. இந்த பிரிட்ஜ் தான் ஓப்பன் ஆகிற பிரிட்ஜ். கவனம் சைக்கிள்காரர. சனம் வந்து வெளியே குந்தி இருந்து குடிச்சு கொண்டிருக்கிறேன் பாருங்க. எப்படி லைஃப்பை என்ஜாய் பண்ணினோம்ன்றதை நீங்களே பாருங்களேன். நாங்கள் தான் இல்லை வீடும் வேலையும் இருக்கிறது. எங்கே வேலை முடிஞ்சும் வந்து கொஞ்ச நேரம் வெளியே இருந்து என்னாலும் குடிச்சு போட்டு ஹாப்பியாக சில் பண்ணி கொண்டு தெரியணும் லைஃப்பை. இந்த பிரிட்ஜ் தான் ஓப்பன் ஆகிற பிரிட்ஜ். இந்த இருக்குது. இந்த கப்பல்கள் இதுக்கால போகிறோன்னு சொன்னால் இந்த பிரிட்ஜ் ஓப்பன் பண்ண தான் போகணும். இது கொஞ்சம் பெரிய கப்பல்கள்லான்னு. இதே மாதிரி போட் வந்து சூரிச் சுவிட்சர்லாண்டில் கடல்லையும் போகிறது. சரியாக இவரை பார்த்த மாதிரி தான் இருக்குது. இதே மாதிரி எங்கள்கிட்டையும் இருக்குது இந்த கப்பல் சுவிஸில். என்ன பெரிய போட்டுகள் போக்குள்ள தானே இது திறக்கணும். என்ன இப்படி பெரிய போட்டுகள் போக்குள்ள.
இப்போ இந்த திறக்கிற மாதிரி இருக்கிற பிரிட்ஜுக்கெல்லாம் போக போகிறோம். இதான் இந்த பிரிட்ஜ். பாருங்க, செயின்களெல்லாம் போட்டிருக்கு. அது என்ன ஃபோட்டோ ஷூட்டிங் நடக்குது.
அடுத்த
பாருங்க இந்த பிரிட்ஜை செயின் எல்லாம் போட்டிருக்கு. பெரிய மொத்த செயின் அடிச்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த பிரிட்ஜின் மெட்ட பக்கம் ஃபுல்லாக கவர் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எத்தனை போட்டுடா வருது ஒரே நேரத்தில்?
ஒரே
இதுக்குள்ள சரியான டிராஃபிக் என்ன? அது கல்யாண வீடு. இங்கே கணவர் வந்து கல்யாணம் முடிக்கிறேன் மேன். இங்கே அது கல்யாண வீட்டு தம்பதிகளுக்கு இருக்குது பாருங்க. சூம் பண்ணி எடுங்க உங்களோட இதில். இங்கே கல்யாண வீட்டு தம்பதிகள் இந்த முன்னுக்கும் போகிறது நான் நினைக்கிறேன். நான் இந்த ஆக்கெல்லாம் போல இருக்கு. அதில் இளம் தம்பதியாக இருக்குது பாருங்க. கல்யாண தம்பதிகள். இது ஃபேமஸான பிரிட்ஜ் போல தான் இருக்கு. எல்லாரும் யாரை பார்த்தாலும் வந்து ஃபோட்டோவும் வீடியோவும் ஷூட்டிங்கும் எடுக்கணும். இதில் ஸ்டட்டுக்குள்ளேயும் இப்படி ஒரு ஏரியாவா பாருங்க. ரோட்டு கரையோடமே பூ மரங்கள், சைக்கிள் நிற்கிது. இந்த இவங்களோட கலர்லேயே நிற்கிது ஒரு சைக்கிள் உண்டு, ஒரு கடை. இங்கே அப்படி குட்டி குட்டி கராச்சுகள். நல்ல வடிவான இடம் இல்லை தானே? கவனம் கவனம், சைக்கிள்காரன் வராங்க. இந்த இதை பார்த்தீங்களா, சன்ஃப்ளவர் நல்லா இருக்குது. இங்கே போஸ்ட் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா வித்தியாசமாக இருக்குது.
Daar is die gelukkig niet zo hard.
இந்த ரோட்டே வித்தியாசமாக இருக்குது. டச்சு மொழிக்கும் இங்கிலீஷுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்க போல இருக்குது. யாரை பார்த்தாலும் இங்கிலீஷ் கதைக்கிறாங்க, யாரை பார்த்தாலும் டச்சு கதைக்கிறாங்க.
அப்படியே நாங்கள் இந்த ஒரு பாதைக்கு வந்து ஏறிட்டோம். நாங்கள் ரேம் எடுத்து இன்றைக்கு டக்குண்டு ரூமுக்கு போய் ஃபுல் சார்ஜ் போட்டுட்டு நைட் ஷோ எடுக்கிறதுக்கு வலிக்கிடணும். அதுக்கு தான் பிளான் போடுறோம். பார்ப்போம் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு. கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்ற இடம். பாருங்க ஹோலாண்ட். இந்த பில்டிங்களை பாருங்க, நன்றா அப்படி காட்டுறாங்களா நெருக்க நெருக்கம். அப்போ முடிய நாங்கள் இல்லை இங்கே. ஓ, இதில் என்ன காட்டுறான், என்ன காட்டுறான்? வாங்க அந்த இடத்த போய் பார்ப்போம். ஆ அடே, இங்கே தண்ணிக்குள்ள ஒரு கொன்சர்ட் ஒன்று நடக்க போடா இந்த இரவுக்கு. இந்த இடங்களை பாருங்க. இங்கே பாருங்கடா, இந்த இப்போ இருக்கு தெரியுது அந்த பிரிட்ஜ். இங்கே இருந்து சைட் போஸ்ட்ல இருந்து எடுக்கலாம். இங்கே அந்த பிரிட்ஜ்,
அது இல்ல.
மற்ற பிரிட்ஜ் நாங்கள் இதுக்கால போனாங்களே இல்லை.
யா, இது நாங்க பார்த்த பிரிட்ஜ் இல்ல, இது வேற, இது வேற.
இந்த இது வேறையா?
அது வந்து ஃபேமஸான பிரிட்ஜ். அது நாங்க
நாங்கள் இப்போ உங்களை வச்சு வீடியோ எடுத்த பிரிட்ஜ் ஃபேமஸான வீடியோ. ஓகே ஓகே, அப்படின்னா ஓகே தானே. இதுதான் அந்த வித்தியாசமான ஒரு பாதையாக இருக்குது. அடடா, எங்கேயெல்லாம் போய் வாரோமே. இது என்ன வித்தியாசமான ஒரு இடமா இருக்குது. இப்படியே இதுல இருந்து எடுக்கலாம்னு நினைக்கிறேன் சிட்டிக்கு. பார்ப்போம் இந்த இடத்த. இந்த வேறு லெவலாக இருக்குடா இந்த இடம். ஸோ இந்த இடத்த பாருங்களேன். இங்கே போலீஸ் பெரிய காரெல்லாம் வந்து நிற்கிது. இந்த இடத்த பாருங்க. வாங்க எங்கள் ரோட்டை தானுங்க. இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ சனம் இருக்குது இங்கே. போலீஸ்காரன் வந்து நிற்கிது. இங்கே இந்த பிளேஸை பாருங்க, அப்படியே சுற்றி எடுத்துட்டு போவோமே. Restaurant, cocktail.
ஆனால் ஒன்றுமே சொல்லலை, அப்படியே எடுத்து கொண்டு போகிறேன். ஏன்டா என்னத்தை சொல்கிறது, இந்த இடத்துல நிற்கக்குள்ள இவ்வளவு சனம், எங்கே போனாலும் அந்த ரெஸ்டாரண்ட்டில் சனம் இருக்குது, இந்த ரெஸ்டாரண்ட்டில் சனம் இருக்குது, சிஸ்டர்ஸ் ஓப்பன் Amsterdam இருக்குது. அதுக்கு பிறகு இங்கால தலையை திருப்பி பார்த்தா ரெஸ்டாரண்ட் இந்திரன் சொல்லி ஒன்று இருக்குது. அங்கே முன்னுக்கு கொக்டெயில் பார் ஒன்று இருக்குது, அங்கே இருக்குது, அதுலேயும் சனம் இருக்குது. அதை தவிர இதில் வந்து டூரிஸ்ட்டுகளாக்கும் வந்திருந்து ஃபோட்டோ எடுக்கணும், இந்த சிலையை வச்சு ஃபோட்டோ எடுக்கணும். எங்கே போனாலும் டூரிஸ்ட் இருக்கிறது நல்ல விஷயம் தான். ஆனால் அந்த முன்னுக்கு ஒன்று ஸ்மோக்கி பார் ஒன்று இருக்குது. இந்த இடத்த ஒருக்கா எடுப்போம். கட்டாயம் வந்து நாங்கள் இந்த இடத்த எடுக்காம போகக்கூடாது. இவர் யார்? இவருக்கு என்ன பேர்? ரோம் பிராந்தின்னு சொல்லி ஒரு ஆள், என்னன்னு தெரியலை. ஆனால் இவர் என்ன ஃபேமஸ் ஆனது தெரியலை. ஆனால் இதில் இருந்து கன பேர் ஃபோட்டோ எடுக்கணும். இந்த கன இந்தியன் ஆக்களும் வந்து இருக்கணும். இந்த என்னென்னு தெரியல, இதையும் அப்படியே எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஜோசப் கிளீபன்சின்னு சொல்லி ஒரு ஆள் இருக்கிறார்.
All right, let's go that way, you said?
இங்கே பாருங்க, அப்படியே அந்த ரெஸ்டாரண்ட். அதை தவிர இந்த இருக்கிற சுத்தம் இருக்கிற பார் அப்படியே எடுத்து காட்டுறேன். இதில் பார் இருக்குது. இதை தவிர அப்படியே முன்னுக்கு பார் இருக்கு. Hi
Amsterdam 2025.
hi, it's nice. இங்கே பாருங்க, இப்போ எல்லாம் லைட்டு போட்டு சனமெல்லாம் ஃபுல் க்ரௌட். இதுக்குள்ள எப்படி இருக்குது இதுக்குள்ள பாருங்க சனத்தில். ஸோ ஏன் இவ்வளோ சனம் இதுக்குள்ள ஒரே இடத்துல இருக்குன்றது? இது என்ன? அல்பீனா ஹோட்டல் அத்லானா நியூயார்க் பியட்ஸா, நியூயார்க் பீட்சான்னு போட்டிருக்கோம். ஒரே இடத்துல இவ்வளோ சனமா, ஃபுல் க்ரௌட், ஃபுல் இந்த ஏரியாவில் ஃபுல் க்ரௌட். போலீஸும் ஃபுல் சர்வீஸில் நிற்கிது. ஓகே, நாங்கள் இந்த இடத்த அப்படியே பார்த்து கொண்டு இவரை தானே விண்வெளி வீரர்னு சொன்னாங்க. இப்படியே பார்த்து கொண்டு நாங்கள் வந்து இப்போ எங்களோட போக்குவரத்து சாதனம் எதுன்றதை தேடணும். நல்லா இருக்குது இந்த இடம், வித்தியாசமான ஒரு கன சனம் மிகுந்த ஒரு இடமாகவே தெரியுது. இதில் ஒன்று 14 நம்ம ரேம் 14ல் போவோமா, எதில் போவோம்னு தெரியலை எங்களுக்கு. பாப்போம். இதுக்குள்ள உண்மையாக கொஞ்சம் டிராஃபிக் கூடுன இடம் தான், சிட்டி மாதிரி. முக்கியமாக என்னென்னு சொன்னால், இது வெளியே கதிரைகள் போட்டு கரை பேர் வெளியே இருந்து சாப்பிட்றதும் குடிக்கிறதும் என்ஜாய் பண்ணுறதும் அது ஒரு வித்தியாசமானதாக இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துக்கு பேர் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், ரெம்பிராண்ட் பிளைன் தான் இந்த இடத்துக்கு தான், இந்த இடத்துக்கு தான் இந்த பேர் தான் இந்த இடத்துக்கு. பாருங்க, இந்த இடத்துல தான் வித்தியாசமாக இருக்குது. பேச்சனம் என்னடா ஸ்டார்ட்டுக்குள்ள வந்து நாங்கள் போன இடங்களில் விட இந்த இடத்துல தான் இன்றைக்கு கூடுதலான சனமாக இருக்கு. என்ன இப்போ வந்து எதை எடுத்து போவோம்? அப்படியே இருக்கா இந்த இதில் இருக்கிற சனங்களை அப்படியே டக்குன்னு ஷோர்ட்டாகவே எடுத்து காட்டுறோம். கர நேரம் மினக்கடாமல் பாருங்க, இவ்வளோ சனம் இதுக்குள்ளே இருக்குது. இதை விட அங்கால பக்கமும் அப்படியே சுற்றி பார்களும் பொப்புகளும் தான். குடிக்கிறதுக்கும் மறிக்கிறதுக்கும் ஃபன் பண்ணுறதுக்கும் ஏற்ற ஒரு இடம் இந்த இடம்.
நாலாவது வருது.
இந்த நாளில் தான் நாங்கள் இப்போ எடுக்கணும் சென்ட்ரலுக்கு போகிறதுக்கு. பாருங்க, அப்படியே ரேமில் போகிற நேரம் எடுக்கிறேன். இந்த ஸ்ட்ரீட் எல்லாம் நடந்து தெரியலாது, ஆனால் எல்லாம் சனம் நெருக்கடியான இடங்கள்லாம் ஃபுல் க்ரௌட். இதில் என்னென்ன இல்லை எல்லாம் இருக்குது. இந்தியன் கிச்சன் வேறு லெவலு. யாரோ ஒருத்தன் சொன்னான் Amsterdam சின்ன நண்டு, ஆனால் நான் சின்ன நண்டு சொல்ல மாட்டேன். இனி இல்லையாண்ட பெருத்த இடம் தான். நீங்கள் இதில் ஒரு ப்ரோக்ராம் மாதிரி ஒன்று நடக்குது.
14 en 17. Vergeet niet uit te checken, ook met je betaalpas. Please remember to check out, also with your bankcard.
அங்கே அவ்வளோ கடைகள் இருக்கு. ஸோ இவ்வளோ சனம்.
इसी ट्रेन में आने वाले।
என்னது?
Walk to go. Halal food. American Amsterdam today. இந்த சனிக்கிழமை கொஞ்சம் ஓவராக தான் இருக்கு இங்கே. என்ன சனம், பயங்கர சனம் இங்கே. இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட வந்துட்டோம். 320 ரயில்வே ஸ்டேஷன்.
உறவுகளை, இந்த காணொளியில் Amsterdam சிட்டியை தவிர சிட்டியை சுற்றி இருக்கிற பல இடங்களை நான் பதிவு செய்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். முக்கியமாக உல்லாச பயணிகள் போய் வர்ற இடத்தை தவிர பல பல இடங்கள் நாங்கள் வந்து சுற்றி திரிஞ்சு வீடியோ பதிவு செஞ்சாங்க. அதுகளை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இதில் பதிவு செய்து காட்டியிருப்பேன். நிச்சயமாக இந்த தேசத்துக்கு வர முடியாதவருக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவாக அமையும்ன்றதை நிச்சயம். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். இதோட நான் இந்த காணொளியை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you, bye bye.
Thank you for watching my video.